தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரை மக்கள் தனக்கான பிரதிநிதியாக, தனக்கான அரசியல் தலைவராக அவங்க அரசியலுக்கு வந்த வேகத்துல பெருவாரியாக வாக்களித்து வெற்றி பெற செய்து அவங்கள ஒரு முதலமைச்சராகவோ ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ அமர வைத்தார்கள் அப்படின்னா அந்த வரலாற்றை பொறுத்த வரைக்கும் முதன் முதல்ல அதுல எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம தலைமுறையில நாம பார்த்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது விஜயகாந்த் அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு நடிகரா இருந்து யாரோ எழுதின வசனத்தை பேசுறது மூலமா, யாரோ பாடின பாட்டுக்கு வாயசைக்கிறது மூலமா மக்களை கவர்ந்து இழுத்து பின்னாட்கள்ல அதை ஒரு ஓட்டா கன்வெர்ட் பண்ணி ஒரு தலைவராக ஆகிறது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், எந்த அளவுக்கு அதுல உண்மையான ஒரு புரட்சிய உணர்வு இருக்கும் அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாவுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே கூட திராவிட கழகங்களோட அவருக்கு தொடர்பு இருந்தது. அவருடைய முதல் படத்துக்கு வசனம் எழுதின கலைஞர் வந்து அப்போவே திராவிட கழகத்துல ஒரு பெரிய நபரா இருந்தாரு, அனைவராலும் அறியப்படக்கூடிய ஒரு நபரா தான் இருந்தாரு. அப்போ எம்ஜிஆர் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே கூட திராவிட கழகங்களோடு தொடர்புல இருந்த ஒரு நபரா இருக்கிறாரு. அதாவது அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது வந்து அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கூட தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர் சினிமாவுக்கு வந்ததின் பிறகும் கூட திராவிட கழகங்களோடு அவர் வந்து தொடர்புல இருந்ததுனாலவே அவருடைய படங்கள் வந்து நிறைய வெற்றி அடைந்தது அப்படிங்கிறதும் சொல்லலாம். அதே சமயம் அவர் சினிமாவில் பேசுற நிறைய வசனங்கள், அவர் வந்து எந்த அளவுக்கு சினிமாவில் ஃபேமஸ் ஆகிறாரோ அவருடைய அந்த இன்ஃபுளுன்சஸால திராவிட கழகங்களும் வந்து நிறைய வந்து கூட்டம் கூடிச்சு, நிறைய வந்து அந்த கட்சிகளுடைய வளர்ச்சிக்கும் வந்து இவருடைய சினிமா பயன்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆக எம்ஜிஆருடைய ஆரம்ப கால சினிமாவில் அவர் செஞ்ச புரட்சி அப்படின்றதை எடுத்து பார்க்கும் பொழுது சினிமாவும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து எம்ஜிஆர் வளர்ச்சி அடைஞ்சார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதிகப்படியான எம்ஜிஆர் படங்கள் எல்லாமே வந்து ஒரு புரட்சிய படங்களாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியும். நிறைய வந்து ஏழைகளுக்கான வசனங்கள் நிறைய இருந்தது, ஏழைகளை பார்த்து கண்ணீர் வைக்கக்கூடிய காட்சிகள் நிறைய இருந்தது. ஒரு சினிமாவை பார்த்து மக்கள் வந்து எம்ஜிஆரை ஒரு முதலமைச்சர் ஆக்கினாங்க, ஒரு சினிமாவை பார்த்து மக்கள் வந்து எம்ஜிஆரை ஒரு புரட்சியாளனாக நம்பினாங்க அப்படின்னா எம்ஜிஆர் வந்து வெறுமனே ஒரு டூயட் சாங் பாடிட்டு ஒரு ஏதோ ஒரு காதல் வசனம் பேசிட்டு ஒரு படத்தை வந்து நடிச்சுட்டு போயிடல. அதிகப்படியாக ஏழைகளுக்கான வசனங்கள் இருந்துச்சு, அதிகப்படியாக அப்போ இருந்த வறுமையை எப்படி ஒழிக்கணும் இந்த மாதிரியான காட்சி அமைப்புகள் நிறைய இருந்துச்சு, புரட்சிய படங்கள் நிறைய எடுத்தாரு. அதனாலதான் அவர் வந்து நம்ம புரட்சி தலைவர் அப்படின்றத சொல்றோம். ஆக எம்ஜிஆர் வந்து தன்னுடைய திரையுலகத்துல தன்னுடைய திரை பயணத்துல அதிகப்படியாக ஒரு புரட்சிய படங்கள் நடித்த ஒரு நாயகனாக இருந்தார். எம்ஜிஆர் திரையில யாரோ எழுதின ஒரு புரட்சிய வசனங்களை பேசியிருந்தாலும், யாரோ பாடின ஒரு புரட்சிய பாடல்களுக்கு வாயாசிச்சிருந்தாலும் அந்த பாடல்கள்ல அந்த காட்சி அமைப்புகள்ல அவருடைய உண்மையான உணர்வுகள் வெளிப்பட்டுச்சு, உண்மையான புரட்சி அந்த மனோபாவம் வந்து வெளிப்பட்டுச்சு. இந்த விஷயங்கள் தான் மக்களை வந்து கவர்ந்து இழுத்துச்சு. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா விஜயகாந்த். இப்போ நம்ம தலைமுறையில நாம பார்த்த ஒரு தலைவர் அப்படின்னா அது வந்து விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய சினிமா, அவருடைய திரையுலகம், திரை பயணம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியாக புரட்சிய படங்கள் நடிச்சவர், புரட்சியான வசனங்கள் பேசினவர். அவருடைய முதல் படத்துடைய டைட்டிலே வந்து தூரத்து இடிமுழக்கம் அப்படின்னு சொல்லி தமிழ்ல ஒரு புரட்சிகரமான ஒரு வலுவான வார்த்தையில இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவருடைய ஆரம்ப காலகட்டங்களிலே கம்யூனிசம் சார்ந்து கம்யூனிச விஷயங்களை பேசக்கூடிய கேரக்டராகவே முழு படத்திலையும் வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இப்படி புரட்சிகரமான படங்களை நடிச்சிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள அவர் வர்றதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே கூட அவருடைய படங்கள்லயே அவர் அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கறத வந்து வெளிப்படையாவே நிறைய வெளிப்படுத்திருப்பாங்க. நிறைய காட்சி அமைப்புகள் அது மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஏழை ஜாதி போன்ற படங்கள்லாம் அவர் அரசியலுக்கு உள்ள வர்றதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்த படங்கள். அதிலேயே பார்த்தோன்னா பப்ளிக்லேயே அவர் வந்து நேரடியாக லைவா விட்டு ஒரு பாட்டெல்லாம் வந்து எடுத்திருப்பாங்க. அப்பவே அவர் வந்து முழுமையாவே அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கிறது, அரசியல் வராரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஓப்பனாவே இருந்துச்சு. அவர் எப்ப வராரு அப்படிங்கிறது மட்டும்தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருந்துச்சு தவிர அரசியலுக்கு அவர் வர்றதெல்லாம் எப்பவோ அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆக விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாவுக்கு வந்ததே அரசியலுக்காக தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய திரை பயணம் வந்து இருந்துச்சு. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உண்மையிலேயே ஒரு புரட்சிகரமான எண்ணம் இருந்துச்சு. அவருக்கு புரட்சிகரமான ஒரு பார்வை இருந்துச்சு. அவர் சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாரு. அந்த எண்ணங்களை தான் அவர் வந்து படத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த எண்ணங்களை தான் யாரோ எழுதின வசனமா இருந்தா கூட அதை பேசும்பொழுது அவருடைய உணர்வு கலந்து அந்த எண்ணங்கள் வந்து வெளிப்படுது அப்படிங்கிறத மக்கள் பார்க்கறாங்க. மக்களை அவருடைய உணர்வுகள் வந்து கவர்ந்து இழுக்குது. அதுதான் பின்னாட்கள்ல வந்து ஒரு வாக்கா அவருக்கு வந்து மாறுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்படி ஒரு புரட்சிய நாயகனாக இருந்ததுனாலதான் சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் வந்து ஒரு புரட்சி கலைஞர் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆக இவங்க ரெண்டு பேருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கட்டும், புரட்சி கலைஞர் விஜயகாந்தா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு புரட்சிய மனப்பான்மையோட ஒரு புரட்சி எண்ணங்களை வந்து திரையில வெளிப்படுத்துறதுனால்தான் மக்கள் வந்து இவர்களை ஒரு அரசியல் தலைவராக பார்த்தாங்க. மக்கள் வந்து இவர்களை தனக்கானவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, இப்ப நாம அப்படியே வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள்ட்ட வருவோம். விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய சினிமா அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட அவர் ஒரு புரட்சிய நாயகனாக அறிமுகப்படுத்தியதா, அவரை வந்து ஒரு புரட்சி சிந்தனை கொண்டவராக மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தியதா? விஜயோடைய ஆரம்ப காலகட்டங்கள் சினிமா அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது காதல் படங்களாக இருந்தது. இடைநிலையில அவர் நடித்த படங்களை எடுத்து பார்க்கும்போது அதுவும் காதல் படங்களாக இருந்தது. சரி, கடைசியாக இப்போ அரசியல் வந்தாச்சு, கடைசியாக அவர் நடித்த படங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுவும் காதல் படங்களாக இருந்தது. இதுதான் உண்மையிலே விஜயோடைய திரையுலகம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதாவது விஜயோடைய சினிமா பின்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த சினிமா விஷயம் பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட இது வரைக்கும் அவர் வந்து ஒரு லவ் பாயா தான் இது வரைக்குமே பதிவாயிருக்காரு. அவர் வந்து ஒரு புரட்சிய சிந்தனை கொண்டவராக, புரட்சி பேசக்கூடியவராக கூட மக்கள் வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு அவருடைய படங்கள் வந்து வெறுமனே ஒரு காதல், ஒரு ரொமான்ஸ், ஒரு காமெடி இப்படியே தான் அவருடைய படங்கள் இருந்தது தவிர திரையை பொறுத்த வரைக்கும், திரையில நம்ம அவரை பார்த்த வரைக்கும் இவரெல்லாம் அரசியலுக்கு வருவாருன்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வெறுமனே ஒரு காதல் படங்கள், வெறும் ரொமான்ஸ் படங்கள் இது மாதிரி தான் அவர் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கடைசியா முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்துல ஒரு சில படங்கள், அது கூட முழுமையான புரட்சின்னு சொல்ல முடியாது, அதுல அங்கங்க சில சீன்ஸ், சில பிளாஷ்பேக்ஸ் இது மாதிரி மட்டும்தான் சில புரட்சியான விஷயங்கள் இருந்துச்சே தவிர புரட்சிக்கும் விஜய்க்கும் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எம்ஜிஆரா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், மக்கள் அவங்கள திரையில ஒரு புரட்சிய நாயகனாக பார்த்தாங்க, ஒரு புரட்சி செய்யறவனா பார்த்தாங்க, அவங்களுக்கு வாக்களிச்சாங்க. அதே மாதிரி அவங்க அரசியல்ல வந்தும் அப்படி புரட்சி பண்றவங்களாக தான் அரசியலையும் வெளிப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையிலேயே விஜய் அவர்கள் வந்து அடிப்படையிலிருந்து ஒரு புரட்சியான ஒரு சிந்தனை கொண்டவர் கிடையாது. உண்மையிலேயே அடிப்படையிலிருந்து அவர் வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு புரட்சியான விஷயங்களை கற்பிக்கணும், மக்களுக்கு வந்து ஏதேனும் நன்மைகள் செய்யணும் அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடான ஒரு மனிதர் கிடையாது அப்படிங்கிறத நாம அவருடைய படங்களை வச்சு புரிஞ்சிக்க முடியுது அப்படிங்கிறத சொல்ல வரேன். அப்போ திரையில விஜய் வந்து ஒரு புரட்சிகரமா நடிக்கல, திரையில விஜய் வந்து ஒரு புரட்சிகரமான விஷயங்களை வந்து செய்யல அப்படின்றதுக்காகவே அவருக்கு புரட்சி எண்ணங்கள் இருக்காது, அவருக்கு மக்கள் மேல பற்று இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம கொஸ்டின் பண்ணோம் அப்படின்னா, இப்போ அவருடைய அரசியல் விஷயங்களை எல்லாம் உற்று நோக்கி கவனித்து பார்த்தா எந்த விதமான புரட்சி எண்ணமும் இல்லாதவர்களுடைய ஒரு அரசியல் மாதிரி தான் அவருடைய அரசியல் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. தான் கட்சியோட கொள்கை தலைவரா பெரியார சொல்றாரு, அம்பேத்கர் சொல்றாரு, இதை விடவா ஒரு புரட்சி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா இது எதுவுமே விஜயோட ஐடியா கிடையாது, பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஐடியா அப்படிங்கிறது தான் இங்க வருத்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். பிரசாந்த் கிஷோரை விஜய் அவர்கள் இங்க கூட்டுக்கிட்டு வந்த உடனேவே இங்க இருக்கிற மீடியாஸ் எல்லாமே பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு பெருமையா சொல்ற மாதிரி அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்ல போனா இது ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான விஷயம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து தவெகவுக்கு அரசியல் வியூகம் அமைத்து தர ஒரு நபராக த.வெ.க வந்து அவரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு அப்படிங்கிறது தான். இந்த அரசியல் வியூகம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மீடியாஸ் எல்லாமே ரொம்ப டிசிப்ளினா ரொம்ப டீசெண்டா அதை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது என்ன ரொம்ப ஷார்ட்டா சொல்ல போனோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மக்களுடைய மன உணர்வுகள், மக்களுடைய மன எண்ணங்கள், மக்களுடைய குறைகள், இது எல்லாமே அனலைஸ் பண்ணி நீங்க என்கிட்ட சொல்லுங்க. நான் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக எப்படியெல்லாம் வந்து நடிக்கணும், எப்படியெல்லாம் வந்து நான் வந்து என்னோட டைலாக்ஸை பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவர் தான் வந்து பிரசாந்த் கிஷோர். ஏங்க அப்ப வந்து அரசியல் வியூகம் அமைச்சு தரதற்குன்னு ஒரு கட்சிக்கு ஒரு ஆளை வந்து நியமிக்க கூடாதா அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு அரசியல் வியூகம் அமைச்சு தரதுக்கு, அதாவது அரசியல் ரீதியாக மக்கள் இப்ப எதை எதிர்பார்க்கறாங்க, எந்த மாதிரியான நன்மைகள் செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நீங்க வந்து ஒரு அரசியல் வியூகம் அமைச்சு தரதுக்கு ஒரு ஆளை வந்து நம்ம நிர்ணயிக்கலாம் கட்சிக்கு. பட் அந்த பர்சன் வந்து இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவோ அரசியல்ல ஆல்ரெடி இருந்தவங்க, இப்போ ஓய்வு பெற்றவங்க, அரசியல் சிந்தனை கொண்டவங்க, பத்திரிகையாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கள யாரையாவது விஜய் தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட போயிட்டு நேரடியா ரெக்வஸ்ட் பண்ணி நீங்க என் கூட இருங்க, அரசியல் ரீதியாக இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு களத்தை ஆராய்ந்து எனக்கு நீங்க வந்து ஒரு வியூகம் அமைச்சு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா இதை வந்து நம்ம பெருசு பண்ண போறது இல்லை. ஆனா தமிழே தெரியாத, தமிழ்நாட்டை சேராத ஒரு நபரை கூட்டு வந்து எனக்கு வந்து அரசியல் வியூகம் அமைச்சு தாங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இந்த மக்களை நான் ஏமாத்தணும், இந்த மக்கள்கிட்ட என்னை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி தமிழகத்தை சேராம, தமிழ்நாட்டை சேராம, தமிழரா இல்லாத ஒருத்தர்ட்ட போய் விஜய் கேட்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு விஜய்க்கு புரட்சிய மனப்பான்மை, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆழ்ந்த எண்ணம், ஆழமான அந்த எண்ணங்கள் இல்லாததுனால, அதாவது ஒரு படத்துக்கு டைரக்டரை வச்சு டைரக்டர் கிட்ட சொல்லி எப்படியாவது நீங்க வந்து படத்தை ஹிட் பண்ணி கொடுங்க அப்படின்னு எப்படி சொல்லுவாரோ அந்த மாதிரி ஒரு அரசியல்ல போயிட்டு இன்னொரு நபரை கூட்டு வந்து நீங்க எனக்கு எப்படியாவது ஹிட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் இந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்த காரணம். ஸோ நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு மக்களுடைய மனநிலை தெரியாதா? மக்களுடைய குறை நிறைகள் இது வரைக்கும் தெரியவே தெரியாதா? நீங்க தமிழ்நாட்டில் தானே இவ்வளவு நாள் இருந்தீங்க, தமிழ்ல தானே படங்கள் நடிச்சிட்டு இருந்தீங்க, மக்களை வந்து எந்த மாதிரி நீங்க பேசணும் அப்படின்றது கூட ஒரு ஆள் வந்து உங்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்னா ஏன் உங்களுக்கு அடிப்படை சிந்தனை புரட்சியே கிடையாதா? அடிப்படை சிந்தனையில ஒரு டெப்தான அரசியல் கிடையாதா?
பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு லாயர் இருக்காரு. அந்த லாயர்கிட்ட போயிட்டு ஒரு கொலை செஞ்சவன் போயிட்டு என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த லாயர் வந்து நீ கொலை பண்ணிட்டியா, பரவாயில்ல, உன்னை எப்படி இருந்தாலும் நான் காப்பாத்திருவேன். அப்போ கொலை பண்ணியிருந்தாலும் நீ காப்பாத்துவியா அப்படின்னா, ஆமா எப்படி இருந்தாலும் நான் காப்பாத்துவேன், என்னுடைய டியூட்டி அவ்வளவுதான், உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட டியூட்டி, நீ கெட்டவனா இரு நல்லவனா இரு, பொய்யான சாட்சிகளை வச்சு உன்னை எப்படியாவது நான் கூப்பிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இடைத்தரகர் தான் இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள். இந்த நபருடைய இந்த ஒர்க்குக்காக விஜய் அவர்கள் அவங்களுக்கு ஒரு 500 கோடி கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மக்களுடைய மனநிலை எனக்கு புரியல. ஒரு 500 கோடியை தரேன், நீங்க வந்து எனக்கு எப்படியாவது இந்த அரசியலை என்னை ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றதும், ஒரு கொலை பண்ணிட்டு போயிட்டு ஒரு லாயர்கிட்ட போயிட்டு என்னை எப்படியாவது வந்து வெளியில கொண்டு வந்துங்க அப்படின்னு சொல்றதும் ஒண்ணு அப்படிங்கிறத சொல்ல வரேன். விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கையை அனௌன்ஸ் பண்ணும்போதே தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே நிறைய வந்து பேசுறாரு. அது பேசும்போது அவர் வந்து சொல்றாரு, நாங்க வந்து எல்லாரையும் வந்து ஈக்குவலா பார்ப்போம், எல்லாரையும் வந்து சமமா பார்ப்போம் அப்படிங்கிறத வந்து கத்தி ரொம்ப உயர்த்தி வந்து பெருசா வந்து பேசுறாரு. சார் சார் எல்லாருமே எல்லா கட்சியுமே மக்களை ஈக்குவலா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. அதை எப்படி செயல்படுத்த போறீங்க, அதை மட்டும் உங்கள்கிட்ட ஏதாவது வித்தியாசமான விஷயம் இருந்தா சொல்லுங்க. இதுதான் வந்து ஒரு கொள்கையை நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாரும் சொல்றாங்க, பட் இந்த இடத்துல வந்து நடந்துக்க மாட்டாங்க. பட் நாங்க நடந்துக்குவோம் கண்டிப்பா, அதற்கான ஒரு கொள்கையை வந்து நாங்க இப்படி செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நீங்க வித்தியாசமா சொல்லணுமே தவிர, நாங்க எல்லாரும் ஈக்குவலா பார்ப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பிஜேபி கூட எல்லாரும் ஈக்குவலா பார்ப்போம் தான் சொல்றாங்க. அதாவது அவங்க வெளிப்படையா வந்து நாங்க வந்து உங்களை தாழ்வா பார்ப்போம், உங்களை வந்து உயர்வா பார்ப்போம் அப்படியெல்லாம் எந்த கட்சி தலைவரும் சொல்றது கிடையாது. ஸோ நீங்களும் சொல்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு உயர்ந்த சிந்தனையோ ஒரு உயர்ந்த கொள்கையோ கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே கூட்டத்துல கூத்தாடிகள்லாம் உங்களுக்கு வந்து கேவலமா, கூத்தாடிகள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமா கத்துறாரு. சார் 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 சார், யார் கூத்தாடிகள்லாம் கேவலம்னு சொன்னது? யார் கூத்தாடிகள் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்னது? அரசியல்ல பெரிய பெரிய ஆளுமைகளா இருந்த அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், எல்லாமே தெருக்கூத்து போட்டவங்க தான், நாடகம் போட்டவங்க தான். கலைஞர் திரைப்படங்களுக்கு எவ்வளவு வசனங்கள் எழுதியிருக்காரு, எவ்வளவு கதைகள் எழுதியிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்களும் வந்து படம் நடிச்சவங்க தான். இப்படி இருக்கும் பொழுது யார் உங்களுக்கு இப்ப கூத்தாடின்னு சொன்னாங்க, யார் உங்களை கேவலப்படுத்தினாங்க அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஸோ நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த கூத்தாடின்னு சொல்லிட்டாங்க, கூத்தாடின்னு அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்றதெல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க நிக்கிற பசங்க எல்லாருமே வந்து அவருடைய ஓட்டர்ஸ் எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப இளமையான பசங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள உசுப்பேத்துற மாதிரி, அவங்கள உணர்ச்சிகரமாக ஏ இவனை வந்து கூத்தாடின்னு சொல்றாங்கடா நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லி, இங்க யாரும் உங்களை கூத்தாடி அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தவே இல்லை. யாரும் வந்து கூத்தாடின்னு சொல்றதுக்கான தகுதியில இப்ப அரசியல்ல கிடையாது. அரசியல்ல இது வரைக்கும் இருந்த எல்லாருமே கூத்தாடிகள் தான், யாரும் சொல்லல. யாரோ ஒருத்தன் முட்டு சந்தில சாராய கடையில் நின்று சொல்றான் அப்படிங்கிறதெல்லாம் பெருசா எடுத்துட்டு நீங்க வந்து மீட்டிங்ல பேசுவீங்களா? ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஜஸ்ட் வந்து ஒரு உசுப்பேத்தி விடுற மாதிரியான ஒரு பேச்சு தான். ஜஸ்ட் வந்து ஒரு தீயை பத்த வைக்கிற மாதிரியான ஒரு பேச்சு. அதாவது அவருக்கு கீழே நிற்கிற பிள்ளைகள்லாம் யாருன்னு பார்த்தா ரொம்ப சின்ன வயசு உடையவங்க, ரொம்ப இளைஞர்கள் வந்து அவருக்கு கீழே வந்து நிற்கிறாங்க.
அதாவது கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் அதிகமா வந்து அவருடைய முதல் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ இவங்க முன்னாடி வந்து அப்படியே வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டாங்கடா, அண்ணனை வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டாங்க, நம்ம வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரியான ஜஸ்ட் வந்து ஒரு உசப்பேத்தி அந்த ஓட்டா கன்வெர்ட் பண்றதுக்கான ஒரு பேச்சு தான் இந்த விஷயம் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான பேச்சுகள்ல ஒரு ஆழமான அரசியலோ ஒரு ஆழமான புரிதலோ எதுவுமே வந்து அவர் இது வரைக்கும் வெளிப்படுத்தலை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ அடுத்தது வந்து கேரியருடைய உச்சத்துல இருக்கும் போதே நான் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படியே கத்தி சொல்றாரு. நான் வந்து சும்மா வந்தவன் கிடையாதுடா, நான் வந்து கேரியருடைய உச்சத்துல இருக்கும் போதே நான் வந்துட்டேன்டா அப்படிங்கிற மாதிரியெல்லாம். எப்போ நீங்க கேரியருடைய உச்சத்துல இருந்தீங்க முதல்ல அதை சொல்லுங்க. லாஸ்டா இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 படங்கள்ல நீங்க கேரியர் ஒரு உச்சத்துல இருந்திருப்பீங்க. சரி, எப்போ நீங்க கேரியர் ஒரு உச்சத்துல இருந்து இறங்குவீங்க? ஏன்னா ஒரு 2 படம் ஓடுமா அப்படிங்கிறது தெரியாது. அப்போ இவர் அரசியலுக்கு இப்ப வந்தது வந்து கேரியருடைய உச்சத்துல இருக்கும் போதே அவர் வந்துட்டாரு அப்படின்னு கிடையாது. இப்ப வந்தா தான் அட்லீஸ்ட் அரசியல்ல அவர் எதையாவது பிடிக்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதே சமயத்துல சினிமா வந்து அவருக்கு வந்து ரொம்ப பெருசா கை கொடுத்துச்சு அப்படின்லாம் கிடையாது. இப்ப கடைசியா ஒரு சில படங்கள் தான், ஒரு 5-6 படங்கள் முருகதாஸ் அவர்கள் போல ஆட்கள் வந்து அவரை டைரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு படமே வந்து அதிகபட்சமாக ஓடுச்சு. அப்பதான் அவர் வந்து கேரியரே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆச்சு அவருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே அவருக்கு பிரச்சனை தான். வில்லு போன்ற படங்கள்லாம் பார்த்தோம்னா பிரஸ் மீட் எதிரில் வந்து அழுதுட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு ஃபிளாப் வந்து நிறைய படங்கள் வந்து ஃபிளாப், ஒரு படம் ஓடனா 9 படம் வந்து ஃபெயிலியர் ஆகுது. இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. அப்போ விஜய் வந்து சினிமா வந்து கடைசி வரைக்கும் கை தராது. சினிமாவுடைய உச்சத்துல இப்ப நம்ம இருக்கிறோம், இது எப்ப வேணாலும் டப்புன்னு கீழே இறக்கி விட்டுரும் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிய வருது. அதனாலதான் அவர் வந்து அரசியலுக்கு வராரே தவிர கேரியருடைய உச்சத்துல இருக்கும் பொழுதே மக்களை நினைச்சு அப்படியே விஜய் வந்துட்டாரு அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான பேச்சுகள் கேரியருடைய உச்சத்துல இருக்கும்போது வந்துட்டாரா அண்ணன் அப்படின்னு சொல்லி இந்த பசங்க, இந்த காலேஜ் படிக்கிற கல்லூரி படிக்கிற பசங்க, மாணவ மாணவிகள் எல்லாமே வந்து அவர் வந்து ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக பேசக்கூடிய ஒரு பேச்சு தான் இது எல்லாமே. ஸோ அட்லாஸ்ட் விஜயுடைய அரசியல் என்ன? விஜய் வந்து ஒரு அதிகப்படியாக யோசிக்கக்கூடிய, அதிகப்படியாக மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு தலைவரா, ஒரு புரட்சிகரமான சிந்தனை உடையவரா அப்படின்னா முற்றிலும் கிடையவே கிடையாது. அவர் வந்து ஜஸ்ட் அரசியலுக்கு வர்றது அவரே தீர்மானிக்காத ஒரு காலகட்டங்கள்ல அவர் சினிமா வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அரசியலுக்கெல்லாம் அவர் வருவாரா அப்படின்றது கூட அவருக்கே தெரிஞ்சிருக்காது. காலம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திமுக போன்ற கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளே இல்லாம போயிடுச்சு. அதிமுக இருந்துச்சு, அவங்க ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் அதுவும் வந்து வலுவிழந்து போயிடுச்சு. அதன் பிறகு விஜயகாந்த் இருந்தாரு, அவர் வந்து பல நாட்கள் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே கட்சி இறந்து போயிடுச்சு. அதுவும் வந்து விஜய் வந்து அனலைஸ் பண்றாரு. அப்போ இப்ப களம் வந்து ஃப்ரீயா இருக்கு. இப்போ வந்து யாருமே வந்து எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாம சின்ன சின்ன கட்சிகள் தான் திமுகவை எதிர்த்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்க, எல்லாமே சிறு வயது பசங்க. அவங்கள வந்து உசுப்பேத்தி ஒரு மாதிரி அந்த ஓட்டா கன்வெர்ட் பண்றது ஈஸி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அரசியலுக்கு விஜய் வந்து வர வேண்டியதா ஆயிடுச்சு. உண்மையிலே இவரெல்லாம் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா பெருசா ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வருவாரு, ஒரு மாற்று சிந்தனையோட ஒரு விஷயத்தை செயல்படுத்துவார் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆபீஸ் ஒர்க் மாதிரி இவர் வந்து அரசியலை பண்ணுவார். ஆபீஸ் ஒர்க் மாதிரி பண்ணணும், ஒரு பிசினஸ் மாதிரி அரசியலை பண்ணுவார். பிசினஸ் மாதிரி பண்ற எண்ணம் கொண்டவர் அப்படிங்கிறதுனால தான் 50 கோடி 100 கோடின்னு கொடுத்து ஒரு ஆளை வந்து இங்க அரசியல் களத்தை ஆறாயிரத்துக்கெல்லாம் ஒரு 50 கோடி 100 கோடி கொடுத்து ஒருத்தரை வைக்கிறார் அப்படின்னா இவர் எந்த அளவுக்கு அரசியலை ஒரு பிசினஸா பாக்குறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, எல்லாமே போகட்டும் அப்படின்னு சொல்லி விஜயுடைய அரசியல், விஜய் வந்து அரசியல் வந்ததுக்கு, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கான ஒரே ஒரு நன்மை தமிழ்நாட்டுக்கு என்ன அப்படின்னா, திமுக மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்களை எதிர்க்கிறதுக்கு நிறைய கட்சிகள் வந்து பெரிய பெரிய கட்சிகள் வந்து இல்லாதனால ஒரே ஒரு கட்சி மட்டும் ஆளுங்கட்சி பெரிய கட்சியா இருக்கிறதுனால அவங்களும் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா எப்படி வேணா நம்ம தப்பு பண்ணலாம், நம்மளை எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாயிடக்கூடாது. அப்போ எதிர்த்து நிக்கிறதுக்கு நிறைய போட்டியாளர்கள் இருக்கும்பொழுது சரி ஐயோ அவன் வந்துருவான் இவன் வந்துருவான்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்க, கொஞ்சம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு விஷயத்துக்காவது அதாவது காம்படிட்டிவ் வந்து நிறைய பேர் இருக்கணும் முதல்ல. அப்போதான் நம்ம மக்களுக்கும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும் பொழுதுதான் மக்களுக்கு நன்மை செய்யறதை பத்தி அவங்களும் யோசிப்பாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்ததுனால ஓரளவுக்கு திமுகவுக்கு நெருக்கடி இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஓரளவுக்கு நெருக்கடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இந்த ஒரு விஷயத்துக்காக விஜயோடைய கட்சியை வந்து நம்ம வந்து ஓகே வந்தது வந்து ஒரு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.